சின்ன வயது முதல் இவளோடு பழகத் தொடங்கினேன். சின்ன வயது முதல் இவளோடு பழகத் தொடங்கினேன். கரை கடந்து போகேன் நான், காதல் தமிழை பிரியேன் நான். கரை கடந்து போகேன் நான், காதல் தமிழை பிரியேன் நான். உடல் மெலிந்த காரணமும் அம்மா உன்னால் உருகி உருகி போனதுதான். உடல் மெலிந்த காரணமும் அம்மா உன்னால் உருகி உருகி போனதுதான் என்றவாறு என் தாய் தமிழுக்கு தலை வணங்கியவளாக வருகிறேன். என் கவிக்கு யாழ்ப்பாணம் தேசிய கல்வியற் கல்லூரியிலிருந்து இரண்டாம் வருட ஆங்கிலத்துறை மாணவ ஆசிரியை நான் பானுகா நாராயணசாமி. மீண்டெழுவாய் மனமே, மீளும் ஒவ்வொரு கணமும் நம்பிக்கையின் நிழலே. மீண்டெழுவாய் மனமே, மீளும் ஒவ்வொரு கணமும் நம்பிக்கையின் நிழலே. விழுந்த இடமே வேறாகும், வெளிச்சம் தேடி உயிர் ஓடும். விழுந்த இடமே வேறாகும், வெளிச்சம் தேடி உயிர் ஓடும். தடைகள் வந்தாலும் தளராதே, துன்பங்கள் சூழ்ந்தாலும் சோராதே. தடைகள் வந்தாலும் தளராதே, துன்பங்கள் சூழ்ந்தாலும் சோராதே. திறனுடன் நிமிர்ந்து நில்லு, தளரா மனம்தான் வெற்றிக்கோர் முத்திரை. திறனுடன் நிமிர்ந்து நில்லு, தளரா மனம்தான் வெற்றிக்கோர் முத்திரை. காலம் தன் கரத்தால் எழுதிய சுவடொன்றில், காலம் தன் கரத்தால் எழுதிய சுவடொன்றில் இரவின் இமைகளை தூக்கி விடியலின் விரல்கள் மீட்டிய இசையில் உன் ரத்தம் ஓடுமே. இரவின் இமைகளை தூக்கி விடியலின் விரல்கள் மீட்டிய இசையில் உன் ரத்தம் ஓடுமே. காயத்தை காவியமாக்கு, காற்றில் கரைந்த பாடலை மீண்டும் மார்பில் தட்டுவாய். காயத்தை காவியமாக்கு, காற்றில் கரைந்த பாடலை மீண்டும் மார்பில் தட்டுவாய். ஒவ்வொரு மனமும் ஓர் புதிர், அதை புன்னகையால் கிழிப்பாய். ஒவ்வொரு மனமும் ஓர் புதிர், அதை உன் புன்னகையால் கிழிப்பாய். மண்ணின் மடியில் வீழ்ந்த வார்த்தை எடுத்து வானில் எறிந்தாள். மண்ணின் மடியில் வீழ்ந்த வார்த்தை எடுத்து வானில் எறிந்தாள். சுவை விண்மீனாகி உன் இரவுகளை விலக்கி வைக்குமே. சுவை விண்மீனாகி உன் இரவுகளை விலக்கி வைக்குமே. மீண்டெழுவாய் மனமே, கவிதைக்குள் மீண்டும் பிறக்க. மீண்டெழுவாய் மனமே, கவிதைக்குள் மீண்டும் பிறக்க. ஒவ்வொரு முடிவும் ஒவ்வொரு தொடக்கம்தான், அதை நீயே எழுது. ஒவ்வொரு முடிவும் ஒவ்வொரு தொடக்கம்தான், அதை நீயே எழுது. இரைச்சலுக்கு நடுவே உன் ஓசையை விஸ்வரூபமாக்கு, கவிதை அது நீதானே.
இரைச்சலுக்கு நடுவே உன் ஓசையை விஸ்வரூபமாக்கு, கவிதை அது நீதானே. தாழ்வின் நீரில் மூழ்கினாலும் தண்ணீரை தாண்டும் திறன் உனக்கே. தாழ்வின் நீரில் மூழ்கினாலும் தண்ணீரை தாண்டும் திறன் உனக்கே. தரையில் விழுந்தாலும் கவலை வேண்டாம், தடுமாறி எழுந்துவிடும் வீரர் நீயே. தரையில் விழுந்தாலும் கவலை வேண்டாம், தடுமாறி எழுந்துவிடும் வீரர் நீயே. மழை வரும் தருணம் கருமை காட்டும், அதன் பின் வானோ வண்ணமயமாகும். மழை வரும் தருணம் கருமை காட்டும், அதன் பின் வானோ வண்ணமயமாகும். வான் போலவே நீயும் கனலில் விழுந்தாலும் கனலின் கனியை மீண்டும் தேடுவாய். வான் போலவே நீயும் கனலில் விழுந்தாலும் கனலின் கனியை மீண்டும் தேடுவாய். உணர்வின் சுமை கடலென வந்தாலும் உன் ஆற்றல் கப்பலென நீந்துவாய். உணர்வின் சுமை கடலென வந்தாலும் உன் ஆற்றல் கப்பலென நீந்துவாய். துன்பம் நேரில் உன்னை நகைத்தாலும் தூக்கெழுந்து எதிர்த்திட மனதில் வலி போதுமே. துன்பம் நேரில் உன்னை நகைத்தாலும் தூக்கெழுந்து எதிர்த்திட மனதில் வலி போதுமே. வேரிழந்த பூமி கூட பசுமை தரும், வெறுமை கொண்ட கனவுகளும் நனவாகும். வேரிழந்த பூமி கூட பசுமை தரும், வறுமை கொண்ட கனவுகளும் நனவாகும். மீண்டும் ஓர் தடவை கனவை பிரசவி, நீயும் மீண்டெழுவாய் மனமே வலி கண்டு விடாதே. மீண்டும் ஓர் தடவை கனவை பிரசவி, நீயும் மீண்டெழுவாய் மனமே வலி கண்டு விடாதே. விடியலின் ஒளிக்கீற்று உனக்காய் காத்திருக்கிறது. விடியலின் ஒளிக்கீற்று உனக்காய் காத்திருக்கிறது. உடைந்த சிறகுகளை உதறி மீண்டும் பறக்கத் துடி. உடைந்த சிறகுகளை உதறி மீண்டும் பறக்கத் துடி. காயங்கள் ஆறட்டும் வடுக்கள் மறையட்டும். காயங்கள் ஆறட்டும் வடுக்கள் மறையட்டும். மௌனத்தில் தவித்த கனவுகள் மீண்டும் பூக்கட்டும். மௌனத்தில் தவித்த கனவுகள் மீண்டும் பூக்கட்டும். வெற்றி உன்வசமாகும், தோல்வி ஒரு படிக்கட்டே. வெற்றி உன்வசமாகும், தோல்வி ஒரு படிக்கட்டே. வாழ்க்கை ஒரு வரமே, அதை உணர்ந்து வாழு நிதானமாக. வாழ்க்கை ஒரு வரமே, அதை உணர்ந்து வாழு நிதானமாக. வீழ்ந்தாய் என்றால் முடிந்ததா? விழுந்த தருணம் அது பாடம்தான் உனக்கு. வீழ்ந்தாய் என்றால் முடிந்ததா? விழுந்த தருணம் அது பாடம்தான் உனக்கு. இருள் வந்தால் ஒளி பிறக்கும், இமையாமல் கனவுகள் விரியும். இருள் வந்தால் ஒளி பிறக்கும், இமையாமல் கனவுகள் விரியும். மனமே நீ வாடாதே, மழை வந்தால் பூமனமே. மனமே நீ வாடாதே, மழை வந்தால் பூமனமே. துயரங்கள் வந்தால் வலிமை தரும், தோல்வி கூட வெற்றிக்கு வழி தரும். துயரங்கள் வந்தால் வலிமை தரும், தோல்வி கூட வெற்றிக்கு வழி தரும்.
உறவுகள் விலகினாலும் உனது நம்பிக்கை விலகாதே. உறவுகள் விலகினாலும் உனது நம்பிக்கை விலகாதே. உலகம் உன்னை புரிந்து கொள்ளாதாலும் உனதுள்ளம் உன்னை உயர்த்தும். உலகம் உன்னை புரிந்து கொள்ளாதாலும் உனதுள்ளம் உன்னை உயர்த்தும். மழை கொட்டினாலும் நம் கனவு நனையாது, மின்னலானாலும் நம் இலக்கு மாறாது. மழை கொட்டினாலும் நம் கனவு நனையாது, மின்னலானாலும் நம் இலக்கு மாறாது. துணிவும் தைரியமும் தூணாய் நமக்குள் தோல்வியை கடக்கும் ஓர் படகே. நொந்தாலும் நெஞ்சம் உறுதிகொள், நிழலிலும் ஒளி காணும் பார்வையை கொள். நொந்தாலும் நெஞ்சம் உறுதிகொள், நிழலிலும் ஒளி காணும் பார்வையை கொள். தளரா மனமெனும் இக்கலசம் வாழ்வின் யுத்தத்தில் நமக்கே வெற்றி. தளரா மனமெனும் இக்கலசம் வாழ்வின் யுத்தத்தில் நமக்கே வெற்றி. மறைந்தோமென ஏங்காதே, மழையில் வீழ்ந்தது பூவே. மறைந்தோமென ஏங்காதே, மழையில் வீழ்ந்தது பூவே. அது நாளைய வெற்றிக்காக வேறிழுக்கும் பயணம்தான். அது நாளைய வெற்றிக்காக வேறிழுக்கும் பயணம்தான். சரிந்து போன தருணங்கள் சோர்ந்த மனதின் சாட்சி அல்ல. சரிந்து போன தருணங்கள் சோர்ந்த மனதின் சாட்சி அல்ல. அவை மீண்டும் எழும் வீரத்தின் அழிவற்ற தடயங்கள். அவை மீண்டும் எழும் வீரத்தின் அழிவற்ற தடயங்கள். எழு மனமே, மிஞ்சாத சோதனை இல்லை, அடைய முடியாத உயரமும் இல்லை. எழு மனமே, மிஞ்சாத சோதனை இல்லை, அடைய முடியாத உயரமும் இல்லை. உன் உள்ளத்தில் பிறக்கும் நம்பிக்கை உன்னை மீண்டும் நிமிர்த்தும் திறனே. உன் உள்ளத்தில் பிறக்கும் நம்பிக்கை உன்னை மீண்டும் நிமிர்த்தும் திறனே.